Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து கவி வீட்டு சமையலில் வந்து ஒரு சூப்பரான குருமா. என்ன குருமானா, சரவணபவன் ஹோட்டல், இந்த மாதிரி வெஜிடேரியன் ஹோட்டல்லாம் நீங்கள் வந்து சப்பாத்திக்கோ இல்லை பரோட்டாக்கோ ஒரு வெஜிடபிள் குருமா சாப்பிட்டுருப்பீங்க. அது நம்ம என்ன தான் வீட்டில் ட்ரை பண்ண நமக்கு வராது. அதோட ஒரிஜினல் டிஷ் தான் வந்து இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து காய்கறி வந்து கட் பண்ணி அரிஞ்சு வச்சுருக்கேன். பட்டாணி, கேரட், பீன்ஸு, அப்புறம் உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். இதோட வந்து நீங்கள் காலிஃப்ளவரும் சேர்த்துக்கலாம். நான் காலிஃப்ளவர் இல்லைன்றதுனால ஸ்கிப் பண்ணிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ரொம்ப முக்கியமான டிஷ் வந்து என்னென்னா, சாரி ரெசிபி இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா இந்த மூணும் தான். தேங்காய், கசகசா, முந்திரி, இந்த மூணும் தான் அந்த ஹோட்டல் குருமாவை அவ்வளோ டேஸ்டாக்கி கொடுக்குது. ஸோ இதை வந்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அது அதோட ஒரு சைடில் வந்து நான் வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். சப்பாத்திக்கு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். நெய், எண்ணெய் எதுவுமே ஊற்றலை. இதை வச்சு உங்களுக்கு பரோட்டா வந்து எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் வந்து காட்ட போகிறேன். ஸோ வீடியோவில் போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த காய்கறி எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இது எல்லாத்தையும் வந்து குக்கரில் போட்டுறேன். குக்கரில் வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டா போதும். ஏன்னா குருமா வந்து கொஞ்சம் கொதிக்கிறதுலேயும் காய் கொஞ்சம் வேகும். நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து காய்கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஸோ ஃப்ளேவருக்காக போட்டுக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு. ஸோ இது மூணுத்தையும் நல்லா கலந்துட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம் அடுப்பில். கோதுமை பரோட்டா போடுறதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா கோதுமை ப்ளஸ் எண்ணெய். நான் வந்து கோதுமை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு அதில் வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கிறேன். ஸோ இதுதான் வந்து முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட், கோதுமை பரோட்டா லேயர் லேயராக வரத்துக்கு. ஸோ இது வந்து ஒரு சைடில் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு சப்பாத்தியை விட ஒரு சப்பாத்திக்கு மாவு விட கொஞ்சம் நான் அதிகமாக எடுத்துக்கிறேன் மாவு. ஸோ இதை வந்து எப்பயும் போல் சப்பாத்தி போலேயே ஃபஸ்ட்டு தேய்ச்சிக்கலாம் மாவு தொட்டுட்டு. ஸோ நான் எப்பயும் வந்துட்டு சப்பாத்தி கட்டையோட இந்த மாதிரி பிளேட்டு தான் வந்து விருப்பப்படுவேன். ஸோ அதில் தான் எனக்கு வந்து பர்ஃபெக்டாக சப்பாத்தி வர மாதிரி இருக்கும். எனக்கு அந்த கட்டையில் வந்து ஒட்டி ஒட்டிட்டு போயிடும்.
எவ்வளோ வந்து உங்களால் வந்து மெல்லிசாக அந்த சப்பாத்தியை தேய்க்க முடியுமோ தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அடியில் ஒரு துணி போட்டுட்டு தேய்ப்பேன் எப்பயும், இந்த தட்டு நகராமல் இருக்கிறதுக்கு. இன்றைக்கி அதை பண்ணாமல் பண்ணுறதுனால இந்த தட்டு வந்து நகருது. ஒரு நிமிஷம் நான் வந்து துணி வந்து அடியில் போட்டு வந்துடுறேன். ஸோ அடியில் இவ்வளோ துணி போட்டுட்டு இப்போ தேய்ச்சிங்கன்னா இது மூவ் ஆகாது. எவ்வளோ வந்து உங்களால் மெல்லிசாக தேய்க்க முடியுமோ இதை தேய்ச்சிக்கோங்க. இப்போ நான் இதை ஃபுல்லாக ஒரு தட்டு ஃபுல்லாக தேய்ச்சிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த மாவு எண்ணெயும், இதை வந்துட்டு ஒரு கொஞ்சமாக இதில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கையால் நல்லா தேய்ச்சிக்கோங்க. ஃபுல்லாக தேய்ச்சிட்டு இப்போ விசிறி வந்து சின்ன சின்ன வயசில் நம்ம வந்து விசிறி வந்து மடிப்போம். ஸோ பேப்பரில் விசிறி. ஸோ அப்படி விசிறி வந்து மடிக்க தான் போகிறோம். இப்போ அந்த போல் இப்படி எடுத்து எடுத்து சப்பாத்தியை கொஞ்சம் கொஞ்சம் நீட்டி நீட்டி வந்து கொஞ்சம் இழுத்து இழுத்து வந்து மடிக்கணும். ஸோ இந்த மாதிரி மடிச்சுட்டு இப்போ இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணணும் இதை. ஓகேவா? ரொட்டேட் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஜென்டிலாக, ரொம்ப அழுத்தாமல் ஜென்டிலாக வந்து கொஞ்சமாக மாவு தூவி இந்த சப்பாத்தியை நல்லா தேய்ச்சி மெல்லிசாக எடுத்துக்க போகிறோம். ஸோ உங்கள் குழந்தைங்க வந்து ஆசைப்படுறாங்க, பரோட்டா அடிக்கடி கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க. இது பரோட்டாக்கு ஒரு சூப்பரான ரிப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து நான் எல்லா பக்கமும் ஈவனாக தேய்ச்சிட்டேன். இப்போ வந்து தோசைக்கல்லில் ஊற்றி நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். தோசைக்கல்லில் போட்டு ஸோ இப்படி எடுத்துட்டு உங்களுக்கு தெரியுதா அதில் லேயர் இருக்கிறது? ஸோ இப்போ தோசைக்கல்லில் போட போகிறோம். ஸோ தோசைக்கல் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து போட்டு ரெண்டு பக்கமும் எண்ணெய் ஊற்றி நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நல்லா வந்து திருப்பி போட்டுங்க. நெய் கூட ஊற்றிக்கலாம், இன்னும் நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். என் குழந்தைங்களுக்குலாம் தாராளமாக நெய் ஊற்றலாம். ஸோ இதை நான் ஃபுல்லாக வந்து குக் பண்ணிட்டு காட்டுறேன். சப்பாத்தி பாருங்கள், சாரி பரோட்டா பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு. இதை சூடோடு அப்படியே அடிக்கணும். ஸோ நான் அடிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சூடாக இருக்கும் போதே பரோட்டாவை எப்படி வந்து அடிப்பீங்களோ அந்த மாதிரி இப்படி அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் லேயர் லேயராக எப்படி இருக்குது பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி லேயர் லேயராக பரோட்டா மாதிரியே இருக்கும் இது. ஸோ நீங்கள் வந்து மறக்காமல் இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அடுத்து குருமா எப்படி வைக்கிறதுன்னு காட்டுறேன்.
ஆன் பண்ணாமே எடுத்துட்டேங்க. ஸோ சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா வந்து பொரிச்சுக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அப்புறம் வந்து ஒரு பட்டை எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இதில் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க நைஸாக. ஸோ வெங்காயம் வதங்கினதும் அடுத்து தக்காளி போட்டுருங்க. தக்காளி போட்டதுக்கு அப்புறம் தான் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன் டேபிள் ஸ்பூனில். ஸோ இதோட சேர்த்து இதையும் நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி வந்து எண்ணெயை வந்து ரிலீஸ் பண்ணணும். எண்ணெய் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து காய் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் அதையும் இதோட ஆட் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி ஃபுல்லாக வந்து வடித்து இதில் விட்டுடலாம். இப்போ வந்து இதில் மசாலாலாம் சேர்த்துடலாம். நான் வந்து காரப்பொடி தனி மிளகாத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்து மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூனு. அடுத்து மல்லித்தூள் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். அடுத்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட் வந்து நம்ம ஆல்ரெடி காய்கறி குக் பண்ணதில் போட்டிருக்கோம். ஸோ நான் கொஞ்சமாகவே போட்டுக்கிறேன், பார்த்துட்டு போட்டுக்கலான்னுட்டு. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னா, இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கரம் மசாலா. கரம் மசாலா ஒரு கொஞ்சமாக, ஓகே, ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். அப்புறமா தயிர். இதுதான் இதில் சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸு. ஸோ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோம். இது கொதிச்சு இந்த ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். ஸோ லிட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா இது குக் ஆகட்டும். வந்து கொதிச்சுட்டு இருக்கு. இன்னொரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்ன இதில் அப்படின்னா, இந்த மாதிரி கொதிக்கிறதுல இந்த டயத்தில் சூடான பால் ஊற்றணும். ஓகே, ஒரு அரை கப் அளவுக்கு சூடான பால்.
ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை தூவிட வேண்டியதுதான். ஸோ இந்த குருமா அப்படியே வந்துட்டு உங்களுக்கு வந்து ஹோட்டல்ஸில் கிடைக்கிற குருமா இப்படி தான். ஆத்தென்டிக் சரவணபவன் ரெசிபி இதுதான். எனக்கு வந்து இந்த வீடியோ இந்த வீடியோ பார்த்து நான் செய்யல. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து சரவணபவன் குருமா செய்யும் போது சுவாதி கிச்சன் சொல்லிட்டு அவங்க ரெசிபி ஷேர் பண்ண ஷேர் பண்ணியிருக்காங்க கூகுளில். ஸோ அவங்கள பார்த்து தான் நான் இந்த குருமா ட்ரை பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதான் வந்து குருமா ரெசிபி. நீங்கள் எல்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோ இல்லைன்னா விலாகில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.